அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்குள்ளே ஏற்படுகிற மாற்றங்கள் எல்லாமே மேலோட்டமான மாற்றங்கள் இல்லை. கிறிஸ்மஸ் ட்ரீயில் போயிட்டு இந்த சைனா பஜாரில் விற்கிற பொருள்லாம் வாங்கிட்டு வந்து ஒட்ட வைப்பாங்க. பழம் மாதிரி, திராட்சை பழம் மாதிரி, ஆரஞ்சு பழம் மாதிரி, ஆப்பிள் மாதிரி, இல்லை ஏதேதோ டிசைன்லாம் போட்டு அவன் விற்றுக்கிட்டு இருப்பான். சீப்பாக பேப்பரில் பண்ணி ஜிகினா மாதிரி போட்டு விற்றுட்டு இருப்பான். அதை வாங்கி ஓட்டி அதை ஒன்றுத்தையும் சாப்பிட முடியாது நாம். அது போலியான ஒன்று, அது மேலோட்டமான ஒன்று, சும்மா ஒட்ட வச்சிருக்கிறாங்க, அது உண்மை கிடையாது. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் அப்படிப்பட்ட போலியான ஒட்ட வைக்கப்பட்ட காரியங்கள் அல்ல, வெளியே ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் அல்ல. நான் கிராப்பை மாற்றிட்டேன், சட்டையை மாற்றிட்டேன், இதை மாற்றிட்டேன், அதை மாற்றிட்டேன், அதல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றங்கள் ஆழமான மாற்றங்கள், டோட்டல் சேஞ்ச், முற்றிலுமான முழுமையான மாற்றங்கள். ஒரு மனுஷனை உள்ளும் புறமும் மொத்தமாக மாற்றுகிற அப்படிப்பட்ட ஒரு மாற்றம். அது எப்படிப்பட்ட மாற்றம்னா, ஒரு கனி மரத்திலிருந்து எப்படி உண்டாகிறது, அப்படிப்பட்ட ஒரு காரியம். முதல்ல விதையை விதைச்சி, வசனமாகிய விதை உள்ளே போய் இருதயத்தில் வேலை செஞ்சு, தண்ணீர் பாய்ச்சப்பட்டு, உரம் போடப்பட்டு, அது பாதுகாக்கப்பட்டு, காலம் சென்று அது வளர்ந்து மரமாகி, அந்த மரத்தில் காய்ச்சி அப்புறம் கனிஞ்சு வர்றது தான். அதைத்தான் பழன்றோம், அதைத்தான் கனிகள்ங்கிறோம் இல்லையா? அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையின் மாற்றங்கள்லாம் வந்து ஒரு உண்மையான மரத்தில் விளைஞ்ச விதையின் மூலமாக மரத்தில் விளைஞ்சு காலகாலமாக விளைஞ்சு வர்ற ஒரு காரியத்தை தான். அப்படிப்பட்ட மாற்றம் தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் மாற்றம். ஏதோ போலியாக மேலோட்டமாக காண்பிக்கிற மாற்றம் அல்ல, உண்மையாகவே உண்டாகிற மாற்றம். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி அல்ல, அந்த மாதிரி மரம் இல்லை, ரியல் மரம், அதில் தொங்குறது ரியல் காய். இது வந்து ஜோடனை அல்ல, இது உண்மையான ஒன்று. அப்போ இங்கே இருபத்தெட்டாம் வசனத்தில் சொல்கிறாரு, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன்றார். திருடாம வேலை செய்கின்றார், திருடக்கூடாது, வேலை செய்கின்றார். இது ஒரு பெரிய மாற்றத்தை மனுஷனுக்குள்ள உண்டாக்கணுன்றார். திருடக்கூடாது, இனிமே வேலை செய்ய. ஏன்னா இப்போ கிறிஸ்தவன் ஆயிட்ட, திருடாத வேலை செய்கின்றார். ஆனால் இது ஒரு மேலோட்டமான மாற்றம் இல்லை, இது ஆழமாக உள்ளிருந்து வர வேற வேண்டிய மாற்றம். எல்லாமே தேவனுடைய கற்பனைகள்.